அன்பான வணக்கங்கள் அன்பு நேயர்களே. இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க இருக்கின்றோம் என்றால், மார்ச் மாதத்திற்கான பலாபலன்கள் தனுசு ராசி நேயர்களுக்கு எவ்வாறு அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? இந்த மார்ச் மாதத்தை பொறுத்த மட்டிலும் இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு மாதம் முழுக்கவும் ஏற்றம்தான். நெகட்டிவ்னு பெருசாக சொல்கிற அளவுக்கு எதுவும் கிடையாது. ஆல்மோஸ்ட் 95% நன்மைகள் தான் கூடுதல். ஆனால் நம்ம அதுக்கு முன்பு தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, இது ஒரு பொதுவான பலன்கள், 100% கிடையாது. 100% மனித வாழ்க்கைன்னா அதில் ஒரு 10-15% தான் இதோடைய பலம். 80 to 90% உங்கள் சுய ஜாதகம் என்ன இருக்கோ அதுதான். அப்போது நம்ம இதில் இருக்கிறத மட்டுமே தூக்கி தலையில் வச்சுக்கிட்டு ஆட முடியாது. ஆனால் பாசிட்டிவாக சில விஷயங்கள் நடக்கும். சரிங்களா? சரி, எங்கெல்லாம் நன்மைகள் அப்படிங்கிறத பார்த்துருவோம். முதல் அமைப்பு கல்யாணம். யாரெல்லாம் முயற்சிச்சுக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் அந்த திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற ஒரு அற்புதமான மாதமாக இது அமைகின்றது அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிடுங்க. அதே போல் மறுமணத்திற்கான முயற்சியில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் மறுமண அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கின்ற ஒரு நல்ல மாதமாக இந்த மார்ச் மாதம் அமைகின்றது. புத்திரபாகியத்திற்காக முயற்சித்து கொண்டிருந்தவர்கள் நல்ல ஒரு காலகட்டம். புத்திரபாகியத்திற்கான அமைப்புகள் கைகூடி வருகின்ற மாதம். அதேபோல் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் குழந்தைகளினுடைய உடல் நிலையில் இப்படி தொந்தரவாயிருச்சு, அப்படி தொந்தரவு இருக்குது, பிள்ளைகளோட வளர்ச்சி இல்லை, பிள்ளைகள் என்ன தான் பண்ணாலும் பெருசாக வளர்ச்சி அடைய முடியல அவங்களால, தொழில் ரீதியாக பொருளாதார ரீதியாக அப்படின்னு உங்கள் குழந்தைகளை நினைத்து உங்களுக்கு என்னெல்லாம் கவலை இருந்ததோ தனுசு ராசி நேயர்களுக்கு அந்த கவலைகள் அனைத்தும் தீருகின்ற ஒரு மாதமாக இம்மாதம் உங்களுக்கு மார்ச் மாதம் அமைகின்றது அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடணும். அதனை அடுத்ததாக இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் பெரிய அளவில் நல்ல விஷயங்கள் அப்படின்னு கேட்டால் ஒவ்வொன்றா சொல்லிடுவோம். முதல்ல கல்யாண அமைப்புகள் மிக சிறப்புமாக அமைகின்றது. புத்திரபாக்கிய அமைப்புகள் சீரும் சிறப்புமாக அமைகின்றது. அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது கிடையாது. அதனை அடுத்ததாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் பண வரவு இந்த மாதம் சிறப்பாக இருக்குது நண்பர்களே. பண வரவு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ளோ சிறப்பாக அமையும். கையில் நீங்கள் வேலை பார்ப்பீங்க, தொழில் பண்ணுவீங்க, எதையோ பண்ணிட்டு போகிறீங்க. ஆனால் உங்களுடைய கையில் அந்த பண நடமாட்டம் அற்புதமாக அமையும். சேமிப்புகள் அதிகப்படுகின்ற மாதம். இந்த மாதம் கொஞ்சம் சேமிப்புகளை அதிகப்படுத்திடுவீங்க. சரிங்களா? உங்களுடைய சேவிங்ஸ் ஜஸ்ட் அப்படி 80 to 90% increased ஆகிடும், 80லேருந்து 90 அப்படிங்கிற மாதிரி. அந்த விதத்தில் ஒரு சிறப்பான மாதம். வேலை அமைப்புகள் புதிதாக கிடைக்கின்ற மாதம். ஆக வேலை வாய்ப்புகளுக்காக யாரெல்லாம் முயற்சித்து கொண்டிருக்கின்றீர்களோ அவர்கள் தாராளமாக வேலை வாய்ப்புகளுக்கான முயற்சியில் ஈடுபடலாம். அவை கிடைக்கின்ற மாதம் இந்த மாதம்.
அதேபோல் உத்தியோகத்தில் நல்ல உயர்வுகள் கிடைக்கின்ற மாதமாயும் இந்த மாதம் அமைகின்றது. டிரான்ஸ்ஃபர்ஸ் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர்ஸ் கிடைக்கக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் அமைகின்றது. ஒரு சிலருக்கு சம்பள உயர்வுகள் கிடைக்கலாம் அல்லது டிரான்ஸ்ஃபர் கிடைக்கலாம். ரெண்டுத்துல ஏதேனும் ஒன்று கிடைக்கிறதுக்கான அமைப்புண்டு. தாராளமாக முயற்சியுங்கள். அதனை அடுத்ததாக இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, பொருளாதார நிமித்தமாக இருந்து வந்த ஏற்றத்தாழ்வுகள், பொருளாதார நிமித்தமாக இருந்து வந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் படிப்படியாக படிப்படியாக குறைகின்ற மாதம் இது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் நல்ல ஏற்றம் உண்டு. பொருளாதார ரீதியாக, சேமிப்புகள் ரீதியாக, பேங்க் பேலன்ஸ் ரீதியாக, உத்தியோக ரீதியாக, தொழில் அமைப்புகளில் இருக்கிறவங்களுக்கும் என்ன முதலீடுகள் போடுகின்றீர்களோ அதை தாண்டிய நல்ல வருமானமும் லாபமும் இந்த காலகட்டத்தில் உண்டு அப்படிங்கிறத நீங்கள் மனதார மனதில் வச்சுக்கிட வேண்டியது அவசியம். ஆக அன்பு நண்பர்களே, படிப்படியான வளர்ச்சியையும் ஏற்றத்தையும் பெறுகின்ற நல்ல மாதம், நல்ல ஒரு முன்னேற்றத்தை பெறுகின்ற மாதம்னு நீங்கள் எடுத்துக்கிடலாம். அந்த வகையில் இந்த மாதம் சிறப்பான மாதம். சரிங்க நண்பர்கள். அதே போல் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தொழில் சார்ந்த போட்டியாளர்களை வென்று காட்டலாம். நீங்கள் வென்றுடலாம். போட்டியாளர்களை வென்றுற அளவுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு கெப்பாசிட்டி இருக்கும். சரிங்களா? அந்த பொருளை அந்த அந்த ஒரு அமைப்பு நல்ல ஒரு ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? அதனை அடுத்ததாக யாருக்கெல்லாம் இந்த காலகட்டம் இன்னுமே நல்ல ஏற்றங்களையும் மேன்மைகளையும் பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு பார்க்கின்ற பொழுது, தொழில் செய்பவர்கள் மட்டும் இல்லாமல் நீடித்து அரசு சம்பந்தமான உத்தியோகங்களில் இருக்கிறவங்களுக்கும் நல்ல அங்கீகாரங்களோ அல்லது பொறுப்பு உயர்வுகளோ கிடைக்கின்ற நல்ல காலகட்டமாக இது அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறது அமைப்பு. சரிங்களா? பூர்வீக சொத்துக்கள் யாரெல்லாம் முயற்சிச்சுக்கிட்டு வரீங்களோ அவங்களுக்கெல்லாம் அந்த பூர்வீக சொத்து அமைப்புகள் கைகூடி வருகின்ற ஆகச்சிறந்த மாதம் இது. அந்த பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து போய்கிட்டு இருக்கிற பேச்சுவார்த்தை, அந்த டாக்ஸ் அல்லது ஏதேனும் டிபேட் கேசஸ் இந்த மாதிரிலாம் போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் நீங்கள் தான் வெற்றி பெறதுக்கான அமைப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. தந்தையாரினுடைய முன்னேற்றத்தை கண்டு நீங்கள் மகிழ்வீர்கள் அல்லது தந்தையாரினுடைய பரிபூரணமான அனுகிரகம் உதவி உங்களுக்கு உண்டு இந்த காலகட்டத்தில். ஆக தந்தை வழி லாபம் அன்பு நண்பர்களே இந்த காலகட்டத்தில் சிறப்பு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட வேண்டும். அது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தில் உயர்கல்வியில் இருந்து வந்த தடைகள் விலகும், உயர்கல்வியில் ஏற்றம் உண்டு. புதிதாக இந்த கோர்சஸ்லாம் சைடில் ஏதாவது படித்து நாலேஜ் டெவலப் பண்ண அப்படிங்கிற மாதிரியான ஆட்களுக்கு நல்ல நல்ல கோர்சஸ், இந்த கம்ப்யூட்டர் கோர்சஸ், அவர்களுடைய துறை சார்ந்த சில வகுப்புகள், இதெல்லாம் அவங்களுக்கு அடையாளம் காட்டப்படுகின்ற நல்ல மாதமாக இந்த மாதம் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடணும். சரிங்களா? அதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் நண்பர்களே, வேற எங்கெல்லாம் உங்களுக்கு சிறப்புகள் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, சுப நிகழ்ச்சிகள் குடும்பத்தில் ஆரம்பித்து வேலை கிடைக்கிறது, தொழில் அமைகிறது, பொருளாதார ரீதியாக வர்றது அப்படிங்கிற அளவுக்கு வந்துருச்சு. ஆரோக்கியம், இது எல்லாத்துக்கும் சித்திரம் இருந்தால் தான் என்னதுங்க, சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியுங்கிற மாதிரி நம்ம நல்லா இருந்தால் தானே இதெல்லாம் பண்ணுறதுக்கு. அப்போ ஆரோக்கியமும் மேம்படுகின்ற ஒரு அற்புதமான காலகட்டம். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும், கடன் தொந்தரவுகள் மடமடன் குறையும், நோய் பிரச்சனைகள் தீர்ந்து எல்லாமே கிளியர் ஆயிரும், பொருளாதார ரீதியாகவும் சிறப்பு, சுப நிகழ்வுகளும் நடைபெறுகின்ற மாதம், உங்கள் முயற்சிகளும் நன்றாக வெற்றி அடைகின்ற மாதம். சரிங்களா? எதிர்பாராமல் திடீர் திடீர்னு உதவிகள் தக்க சமயத்தில் கிடைக்கும். உதவி கிடைக்கிறது பெரிய விஷயம் இல்லை, தக்க சமயத்தில் கிடைக்கணும், அது ரொம்ப முக்கியம் இல்லையா? அந்த மாதிரி தக்க சமயத்தில் உதவிகள் கிடைக்கின்ற மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடணும். புரியுதுங்களா? அந்த விதத்தில் இந்த மாதம் சிறப்பான மாதம். சரிங்களா? அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, எல்லாவற்றிலும் ஓகேங்க. எங்கேயாவது கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டால் பெரிய அளவில் எங்கேயும் கவனமாக இருக்கணும், ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. ஆனால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்பப்போ இந்த முயற்சி செய்கிறதுல கொஞ்சம் மந்தத்தன்மை ஏற்படும். ஏதாவது ஒன்றுக்கு யோசிச்சுட்டே இருப்பீங்க, கேட்கலாமா வேண்டாமா, பண்ணலாமா வேண்டாம், அந்த தயக்கம் வேண்டாம். உங்களுக்கு சரின்னு பட்டுச்சுன்னா தாராளமாக இறங்கி பண்ணுங்க. இது ஒன்று தான் நான் சொல்லணும்னு நினச்சேன். மற்றபடி இந்த மாதம் கிட்டத்தட்ட அனைத்து அமைப்புகளிலும் ஏற்றங்களையே வழங்குகின்றது. குடும்பம் முதல் பொருளாதாரம் வரை, வேலை முதல் தொழில் வரை, உறவுகளிலிருந்து உங்களுடைய திருமண வாழ்க்கை வரை அனைத்திலும் ஏற்றம் உங்களுக்கு உண்டு அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்கணும். இந்த மாதம் சிறப்பான மாதம். அனைவரும் நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரையும் வந்து சந்திக்கின்றேன். அதுவரை உங்ககிட்ட இருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷ். நன்றி, வணக்கம்.